இதயத்தில் ஒரு இருக்கும் வரும் பொறு யாவும் இங்கே மாயம் மாயம். உன் வீரம் எங்கும் சீறி பாயும், நம் தேசம் எங்கும் ரோஷமேறும். ஒரு வார்த்தை கூட
சொன்னார்கள். ஊர்வலங்களும் பதாகைகளும் உண்மையிலே எதை தாங்கி அந்த ஊர்வலத்திலே எதை தாங்கி செல்கிறார் என்றால் கட்சி தலைவனுடைய படத்தை தாங்கி, கட்சியினுடைய சின்னத்தை தாங்கி அல்லது நிறத்தை தாங்கித்தான் அதை செய்கிறான். அந்த தொழிலாளருடைய உரிமைக்கான கோஷமாகவோ நலன்களுக்கான எந்த கோஷமாகவோ அது அமைவதில்லை. இது எனவே தொழிலாளர் தினத்திலும் தொழிலாளர்கள் சுரண்டப்படுகிறார்கள்.
நெருங்குடா பாப்போம், நெருங்குனா பொசக்கிற கூட்டம், அடிக்கிற அழிக்கிற எண்ணம் முடியுமா நடக்குமா இன்னும்?
போன்ற பகுதிகளிலே ஒரு அரசியல் கட்சியினுடைய மேதின கூட்டத்துக்காக கலந்து கொள்ள வருகிற ஒரு தொழிலாளி படுகிற அவஸ்தை
நெருங்குடா பாப்போம், நெருங்குனா பொசக்கிற கூட்டம், அடிக்கிற அழிக்கிற எண்ணம் முடியுமா நடக்குமா இன்னும்?
சுரண்டப்படுகிற விஷயத்துடன் சம்பந்தப்பட்டதா என்று நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கிறது. உதாரணமாக ஒவ்வொரு தொழிலாளியும் இந்த நாட்டுக்கு வரி கட்டுகிறான், அப்படித்தானே? ஏன்னால் இந்த நாட்டிலே வரி அறவீடுகளை பார்க்கிற போது பார்க்கிறோம், 70% வரி பொதுவாக இன்டிரெக்ட் டாக்ஸஸ், நேரடியாக என்னது மறைமுகமான ஆகும், டிரெக்டாக வருமான வரி ஏனைய விஷயங்கள் ஏனைய ஒரு குறைந்த வீதத்தில் காணப்படுகிறது. இந்த வரியை கட்டுகிற மக்கள் தொழிலாளியும் கட்டுகிறான். 100 ரூபாய் சம்பளம் எடுக்கிறவனு கட்டுகிறான், 1000 ரூபாய் சம்பளம் எடுக்கிறவனு கட்டுகிறான். ஆனால் இந்த வரி பணத்தை அரசாங்கம் கையாளுகிற விதம் என்பது தொழிலாளரை சுரண்டுகிற விதமாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம்.
நெருங்குடா பாப்போம், நெருங்குனா பொசக்கிற கூட்டம், அடிக்கிற அழிக்கிற எண்ணம் முடியுமா நடக்குமா இன்னும்?
நான் சொன்னேன், தொழிலாளர் சங்கம் தொழிலாளருக்குரியதாகவே இருக்கட்டும், கட்சிகளுக்குரியதாக மாற வேண்டாம்.
நெருங்குடா பாப்போம், நெருங்குனா பொசக்கிற கூட்டம், அடிக்கிற அழிக்கிற எண்ணம் முடியுமா நடக்குமா இன்னும்?
நீங்கள் அறிந்திருக்க மாட்டீர்கள், நாங்கள் ஒரு சிறிய அளவிலே நாங்கள் ஒரு முன்மாதிரியாக செய்கிறோம். ஏனென்றால் தொழிலாளர்களை கௌரவிக்கிற, தொழிலாளர்களை பிரச்சனைகளை பேசக்கூடிய ஒரு தினமாக, அதுக்குரிய தளமாக அமைய வேண்டுமே தவிர கட்சிகளுக்காக இருக்கக்கூடாது.